பாமகவின் மூத்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் திரு பாலு, இணைப்பில் இணைந்தமைக்கு மிக்க நன்றி. இந்த உள் ஒதுக்கீடை உறுதி செய்திருக்கிறது இப்போ உச்சநீதிமன்றம். பாமக கட்சி தரப்பிலுமே மிக நீண்ட நாட்களாக இந்த உள் ஒதுக்கீடு சம்பந்தமான கோரிக்கை வலுத்துக் கொண்டே இருக்கக்கூடிய நிலையில இந்த தீர்ப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? பாமகவுடைய நிலைப்பாடு என்ன?
உச்சநீதிமன்றம் அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்காக தமிழக அரசு கொண்டு வந்த சட்டம் செல்லும் என்று அறிவித்திருப்பதை முழுமையாக வரவேற்கிறோம். இது பெரும் நமது சமூக நீதிக்கு ஒரு பெரும் வெற்றியாக இதை கருதுகிறேன். நிச்சயமாக அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்த இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. எங்களுடைய மிக அழுத்தமான கோரிக்கையின் அடிப்படையில் தான் இந்த உள்ஒதுக்கீடு என்பது வழங்கப்பட்டது. அதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் இப்பொழுது உச்சநீதிமன்றம் உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு ஒரு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, ஒரு உள்ஒதுக்கீடு என்பதை வழங்க முடியும் என்ற இரண்டு முக்கியமான தீர்ப்புகளை இன்று வழங்கியிருக்கிறார்கள். இந்த இரண்டு தீர்ப்புகளுமே இதற்கு முன்பு வன்னியர்களுக்கு வழங்கிய 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்ற போது அந்த வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பையும் மேற்கோள் காட்டிதான் இந்த தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பிலே கூட உச்சநீதிமன்றம் தெளிவாக சொன்னது என்னவென்றால், ஒரு மாநிலத்திற்கு அங்கே இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை முடிவு செய்ய அதிகாரம் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சாதிக்கோ அல்லது ஒரு சமூக சில சமூகங்களுக்கோ உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது. உள்ஒதுக்கீடு வழங்குவதற்காக மத்திய அரசு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை அணுக வேண்டிய தேவையில்லை. இதையெல்லாம் 6 காரணங்களை தெளிவுபடுத்தி அந்த வழக்கில் 2022ஆம் ஆண்டு அந்த தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டது. இப்பொழுது அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தருணத்தில் தான் நான் தமிழக அரசை கேட்டுக்கொள்ள விரும்புவது என்னவென்று சொன்னால், என்ன ஆனது வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு? அதற்காக ஒரு அரசாணையை தமிழக அரசு கடந்த 2023 12/1/2023 அன்று ஒரு அரசாணையை வெளியிட்டு 3 மாதத்திற்குள் அதற்கான தரவுகளை தாருங்கள் என்று தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு ஒரு அரசாணையை வெளியிட்டது. 1.5 ஆண்டுகள் கடந்திருக்கிறோம். இன்று வரையில் அவர்கள் உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளவில்லை. அதே வேளையில் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, இது மத்திய அரசினுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் பண்ண முடியும் என்று ஒரு பக்கம் சொல்கிறார்கள். இன்னொரு புறம் இதற்கு மேலும் அவகாசம் வேண்டும் என்று இப்பொழுது நேற்று ஒரு 30/7/2024 ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு வருட காலங்கள் நீட்டிக்க வேண்டும் இந்த வன்னியர் உள்ஒதுக்கீடு தொடர்பாக என்று. இப்பொழுது அருந்ததியர்களுக்கான உள்ஒதுக்கீடு என்பது செல்லும், செய்ய முடியும் என்று சொன்னதற்கு பிறகும் தமிழக அரசு எந்த காலதாமதமும் செய்யாமல் தமிழ்நாட்டில் யார் தங்களுக்கு உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று கூறினாலும் அவர்களுக்கு அந்த உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு முன்வர வேண்டும். இது ஒரு மிக அவசியமான தீர்ப்பு. தமிழக அரசினுடைய நிலைப்பாட்டில் தடுமாற்றம் இருக்கிறது, அவர்கள் இந்த சமூக நீதி கொள்கையை சரியாக அவர்கள் பின்பற்றவில்லை என்பதை இப்பொழுது தெளிவுபடுத்துகிறது. சட்டமன்றத்திலே முதலமைச்சர் சொல்லுகிறார், எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசால் மட்டும்தான் நடத்த முடியும், நாங்கள் நடத்த முடியாது என்று சொல்கிறார். ஆனால் இன்றைக்கு தமிழக அரசால் கொண்டு வரப்பட்ட சட்டம் செல்லும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. எனவே இது ஒரு சரியான புரிதல் இல்லாத பாதையில் சமூக நீதி பயணத்தை தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை இப்பொழுது உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இதை அடிப்படையாக கொண்டு மிக நீண்ட நெடிய வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு போராட்டத்தின் அந்த கோரிக்கையை, அதற்காக தமிழக அரசு எடுத்த முன்னெடுப்பை, அதற்காக மேற்கொண்ட நடவடிக்கையின் தொடர்ச்சியாக ஒரு வருட காலம் ஒத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த அதற்கான காலதாமதம் செய்யக்கூடிய தவிர்த்து உடனடியாக வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடும், மற்ற சமூகங்கள் வேறு யார் இடஒதுக்கீட்டால் முழுமையாக பயன்பட முடியவில்லை என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கும் இந்த வாய்ப்புகளை தமிழக அரசு தருவதற்கு முன்வர வேண்டும். இந்த தீர்ப்பை முழுமையாக பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிறது.
ரைட். நன்றி.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.